அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாடோ அல்ல ஒரு மனிதனோ முன்னுக்கு வரண்டா களவு இருக்கக்கூடாது, அடுத்தது பொய் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு கர்மமும் இல்லாட்டி அந்த நாடோ அல்லாட்டி ஒரு நபரோ முன்னுக்கு வர்றது இலகுவாக வந்துட்டு போகலாம். ஆம், இது ஒரு உண்மை கதை. அதாவது நிம்மதியாக இலங்கையில் போய் நிற்கும் ஒருவற்ற கதை. இலங்கையில் இப்போ அங்கே நின்று கொண்டிருக்கிறார். அங்கே இருந்தோண்டு எனக்கு அடித்து சொல்கிறார், அண்ணன் இந்த வீடியோ போடண்ணேன்னு. என்னென்று கேட்டால், அதாவது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இலங்கைக்கு நாங்கள் போகிறது என்னத்துக்கு, எங்களோட சொந்த பந்தங்களை பார்க்குறதுக்கு. ஸோ அதில் போய்க்கல ஏதேனும் ஒன்றை கொண்டே கொடுக்கறது வழமை. அதாவது இனிப்பு பண்டமோ இல்லாட்டி ஏதோ ஒன்று. அப்படி அவருக்கு சொந்தம் அதிகம் என்றபடியால் அவர் ஒரு பெக்கெட் போடுற இடத்துல, அதாவது இங்கே இங்கிலாந்தில் லண்டனில் பெக்கெட் போடுற இடத்துல பெக்கெட் ஒன்றை போட்டுட்டு போனார். அந்த பெக்கெட் போடுறதுக்கு வந்து 80 பவுண்ட்ஸ் எடுக்கிறாங்க அந்த பெக்கெட் போடுறாங்க. அதாவது அந்த பெக்கெட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு செக் பண்ணி கொடுத்து சைன் வாங்குறதுக்கு 30 பவுண்ட்ஸ் எக்ஸ்ட்ராவாக எடுக்கிறாங்க. ஸோ யோசிச்சு பாருங்க, அதாவது பெக்கெட் போடுறதுக்கு இது பெக்கெட் இருக்குல்ல என்ன இருக்குன்றதுக்கு எக்ஸ்ட்ராவாக அதை வடிவ ஒரு ஆள் நின்று செக் பண்ணி எழுதி லிஸ்ட்டில் தாரத்துக்கு அதுக்கு 30 பவுண்ட்ஸ். சரி, அதுதான் கர்மம் எல்லாம் கொடுத்து இந்த மகன் என்ன செய்தார், அங்கே வருமண்டு இவரும் போய் ஃப்ளைட்டில் ஏறி போயிட்டார். அங்கே வர பெக்கெட் வரணுமெண்டு அப்படி ஒரு திட்டத்தில் அந்த பெக்கெட்டை போட்டுட்டு போனார். அங்கே போக அந்த பக்கெட் எடுக்கிறதுக்கு, அதை வெளியில் எடுக்கிறதுக்கு, அதாவது இந்த கஸ்டமர் சர்வீஸ்லேருந்து வெளியில் எடுக்கிறதுக்கு அதுக்கு வேற கேட்குறாங்க, $50 கேட்டாங்களாம். ஸோ அந்த திருட்டு கும்பல்கிட்ட இருந்து நாங்கள் அதுக்கே கொஞ்சம் காசை கொடுத்து அதையும் திருப்பி வெளியில் எடுத்தால் இங்கே கொண்டு வந்து பார்த்தா பேக்கெட் எல்லாம் பிச்சு கிடக்குது. பேக்கெட்டுக்குள்ளே தாங்கள் வச்ச பொருட்கள் இல்லை, அந்த தொய்யை காணல, இந்த பேக்கெட்டை காணல, அந்த இதை காணல, ஒன்று அதாவது அவர் எண்ணி வச்ச லிஸ்ட்டும் படி அங்கே ஒன்றுமே இல்லை. எல்லாம் பிச்சு பிச்சு எடுத்து மிச்சத்தை கொண்டு வந்து அந்த பெக்கெட்டுன்ற உருவம் வரணுமன்றதுக்காக கொண்டு வந்து தந்துட்டு அதாவது போறார்கள் வழியை. மற்றும்படி பெக்கெட் தாங்கள் எதிர்பார்த்த மாதிரி தங்களுக்கு தங்கட பொருள் கிடைக்கல என்று மன வருத்தத்தோடு சொன்னேன். அதாவது இதில் ஒரே ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்ல விடுங்கிறேன். அது இலங்கை, இந்தியா இந்த ரெண்டு நாடும் தான், அதாவது பாகிஸ்தான், இலங்கை, இந்தியா கொஞ்சம் குறிப்பிட்ட நாடுகளில் இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் அல்லாட்டி இந்த பேக்கெட் அனுப்புறதுகள் இதெல்லாம் வாழ்க்கையிலேயே செய்ய இயலாத ஒரு விடயம். ஏனென்று பார்த்தோமா இருந்தால் அந்த நாட்டு அப்படி ஒரு கேவலமான விடயம், அதாவது அந்த அப்படி ஒரு கேவலமாகத்தான் அந்த நாட்டில் இருக்கிறார்கள். அந்த நாட்டில் வேலை செய்கிற ஒஃபீசர்கள், அதாவது இங்கேயும் இருக்கிறார்கள், இல்லை என்று இல்லை, இங்கேயும் அந்த திருடர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த திருடர்கள் வந்து அதாவது சந்தர்ப்பம் கிடைச்சா மட்டும்தான் திருடுவார்கள். இவர்கள் வார பெக்கெட் எல்லாத்தையும் திருடுவார்கள். இதுதான் அங்கத்தைக்கும் இஞ்சத்தைக்கும் உள்ள வித்தியாசம். தயவு செய்து இந்த சைனாவை பாருங்க. சைனா சாமான் டூப்ளிகேட் என்றாலும் ஆனால் அவங்கண்ட அதாவது நம்பிக்கை, ஒரு நேர்மை, அதால் நம்மளோட நாடு இன்னும் முன்னுக்கு வருது. ஸோ இது வந்து லண்டனில் நடந்தது. லண்டனில் யாரெல்லாம் பேக்கெட் போடுறீங்களோ நான் எனக்கு தெரியும் யாருண்டு, அதை நான் அதில் சொல்ல விரும்பலை.
Tamil மக்களே, இங்கிலாந்தில் வாழும் தமிழர்களே, லண்டனில் பெக்கெட் ஆரேன் இப்படி போட்டால் வடிவ சொல்லி அவர்கள்ட்ட கையெழுத்து வாங்கும். அந்த பெக்கெட் அங்கே போய் சேர்ந்து அவர்கிட்ட கையில் மொத்தமாக கிடைக்காட்டி இங்கே இவர்கள் நஷ்டம் எடுத்து தரணும்ன்றதை ஆணித்தனமாக சொல்லுங்க. அடுத்தது அங்கே கிடைக்காட்டி இவர்கள் அதாவது எப்படியாவது இந்த கொம்பனியை நீங்கள் எனக்கு சொல்லுங்க. அதற்கு பிறகு நான் இனி அடுத்த முறை அந்த கொம்பனியின் பேரை சொல்லி வெளியில் செய்தி போட தயார். ஸோ கர்மங்கள் ஒன்றில் திருந்துங்க, அல்ல தொழிலை விட்டுட்டு போய் கோப்பை கழுவி உழையுங்க. நன்றி, வணக்கம்.